ஏசாயா அதிகாரம் ஐம்பத்தி நாலு வசனம் பதினைந்து. எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள். உங்களுக்கு விரோதமாக கூடுகிறாங்க, உங்களை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறாங்க, இதெல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்கு. மனம் வேதனையில் மனம் சோர்ந்து போய் நீங்கள் உட்கார்ந்துருக்கிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் சிலவைகள் நடந்தது, ஆனால் அது ஒன்று மட்டுமே வைத்து உங்களை பற்றி ரொம்ப தப்பாக பேசி உங்களை ரொம்ப டேமேஜ் பண்ணி, என் பேரை எப்படி டேமேஜ் பண்ணுறாங்களே, இப்படியெல்லாம் என்னை பற்றி பேசுகிறாங்களே, அந்த ஒரு மன குமுறல் உங்களுக்குள்ளே இருக்குது. ஏசப்பா அதை பார்க்குறாங்க. உங்களுடைய மன வேதனையை ஏசப்பா கண்ணோக்கி பார்க்குறாங்க. ஆல்ரெடி ஏதோ ஒரு பிரச்சனை நடந்தனால தான் நீங்கள் கஷ்டத்தில், வேதனையில், கண்ணீரில் இருக்கிறீங்க. ஆனால் இந்த மனிதர்கள் இன்னும் உங்களை வேதனைப்படுத்தும்படி, இன்னும் உங்களை கஷ்டப்படுத்தும்படி தான் இந்த மாதிரி கூட்டம் கூடி நம்மளை பற்றி பேசுவாங்க. ஆனால் ஏசப்பா எப்படி தெரியுமா? என் பிள்ளை கஷ்டத்தில் இருக்கிறாளே, என் பிள்ளை கண்ணீரில் இருக்கிறாளேன்னு நம்ம பக்கத்தில் வந்து அவருடைய தோளில் நம்மளை சாய வைத்து, அவருடைய மடியில் நம்மை படுக்க வைத்து, நம்ம கண்ணீரை துடைத்து, அப்படியே தலையை அப்படியே தடவி விட்டு, இதெல்லாம் மாறிடும் மக்களே, நான் பார்த்துக்கிறேன், இதெல்லாம் சரியாயிரும் அப்படின்னு நம்மை தேற்றுகிற தேவன். நம்மளை சுற்றிலும் இருக்கிற ஜனவங் ஜனங்கள் வந்து நம்ம காயப்பட்டிருக்கிற அந்த இருதயத்தை இன்னும் காயப்படுத்த தான் ரெடியாக இருப்பாங்க. ஆனால் ஏசப்பா நம்ம மேலே மனம் இறங்கி மனதுருகி நம்மளுடைய கண்ணீரை துடைக்கிறவராக இருக்கிறார். ஆல்ரெடி நம்ம காயப்பட்ட அந்த இருதயத்தை எவ்வளோ ஈஸியாக எவ்வளோ சீக்கிரமாக கட்டு போட முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம மேலே அக்கறை உள்ள தேவனாக இருக்கிறார். அந்த தேவன் தான் இன்னைக்கு நம்மளோடு பேசுகிறாங்க. நீ எதுக்காக அழுதுறையோ, உன் பேரை ரொம்ப டேமேஜ் பண்ணிட்டாங்கன்னு நீ கவலைப்படுற, உன் கூட பேசிட்டு இருந்தவங்களே உனக்கு விரோதமாக எழும்பிட்டாங்களேன்னு வருத்தப்படுற. ஆனால் எவர்கள் உனக்கு விரோதமாக கூடியிருக்கிறார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள். ஆமாங்க, உங்க பட்சத்துல கர்த்தரே கொண்டு வருவார். ஆனா நம்ம என்ன பண்ணணும் தெரியுமா? நம்மளை நம்பி ஏசப்பா சில ஆசீர்வாதங்களை, நன்மைகளை, இந்த மாதிரி கர்த்தர் சொன்ன வாக்கு தத்தங்கள் நம்ம வாழ்க்கையில நிறைவேறும் போது அதையே ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. கர்த்தர் தருகிற ஆசீர்வாதத்தை ஃபோக்கஸ் பண்ணாதபடிக்கு, ஏசப்பா எந்த நிலைமையில நான் இருந்தேன், ஆனால் எந்த நிலைமையில நீங்கள் கொண்டு வந்திருக்கிறீங்கன்னு ஏசப்பாவை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுகிறவர்களாக, ஏசப்பாவை மட்டுமே நம்மளுடைய கண்கள் பார்த்து கொண்டே இருக்கணும். ஆமாங்க, அதுதான் ஏசப்பா நம்ம கிட்ட விரும்புகிறதே. அதில் மட்டும் நம்ம கொஞ்சம் கரெக்டாக இருந்துட்டோன்னா நம்மளுக்கு வேண்டியது எல்லாமே நம்ம பின்னாடி ஆட்டோமேட்டிக்காக வரப்போகுது.
நம்மளை விட்டு போனவர்கள் நம்மளிடத்துல வருகிறாங்க அப்படின்னா அது ஏசப்பா தான் ஒரு சமாதானத்தை கொடுத்து கொண்டு வராங்க. ஆனால் அந்த ஜனங்களோ இல்லை அந்த மனிதர்களோ சில ஆசீர்வாதங்களோ நம்மளை தேடி வரும்போது தயவு செஞ்சு அந்த மனிதர்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, அந்த ஆசீர்வாதத்தில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது அதெல்லாம் இருக்கணும். ஆனால் அதை விட ஒரு படி மேலே ஏசப்பா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுகிறவர்களாய், ஏசப்பாவை பிரியப்படுத்துகிறவர்களாய் அப்படி தான் நம்ம இருக்கணும். இதுதான் ஏசப்பா விரும்புகிறாங்க. நம்மளும் அப்படி வாழணும்னு நம்ம ஏசப்பா கிட்ட அந்த ஆசையை சொல்லலாம். இந்த நிலமையில நான் இருக்கிறேன்ப்பா, ஆனால் இது எனக்கு நிரந்தரம் கிடையாது. என்னுடைய நிலைமையை நீங்கள் ஒரு நாள் கண்டிப்பாக மாற்றுவீங்க. அந்த நாளில் நான் இதன் மேலே என்னுடைய கண்கள் போகாதபடிக்கு உங்களை மட்டுமே பார்த்து கொண்டிருக்க எனக்கு கிருபை தாங்கப்பான்னு கேட்கலாம். கர்த்தர் நமக்கு அந்த கிருபையை தருவார். எவர்களெல்லாம் உங்களுக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்களெல்லாம் சீக்கிரமா உங்க பட்சத்துல வருவார்கள். அவர்களுக்காக ஜெபிக்கிறவர்களாக இருக்கலாம். உங்களுக்கு விரோதமாக பேசினாங்க, உங்களுக்கு விரோதமாக காரியங்களை சொன்னாங்க, நீங்க செய்யாததெல்லாம் நீங்க செய்தான்னு சொன்னாங்க, மன்னிச்சிடலாம். ஏசப்பா ஏதோ அவங்க தெரிஞ்சு பண்றாங்களோ தெரியாம பண்றாங்களோ, ஆனா நான் உங்க பார்வையில கரெக்டா இருக்கணும். மன்னிக்கிற இருதயத்தை எனக்கு தாங்க. ரொம்ப மோசமா அவங்கள பத்தி பேசியிருக்கலாம், மன்னிக்க முடியாத அந்த நிலைமை வரைக்கும் அவங்க பேசியிருக்கலாம். பட் ஏசப்பா நம்ம பாவத்தை மன்னிச்சாங்கல்ல, அதே மாதிரி மற்றவர்களுடைய பாவத்தையும் நம்ம மன்னிக்கணும். நமக்கு விரோதமாக பேசினாங்கல்ல, நான் மன்னிக்கிறேன்ப்பா, அவங்கள நான் மன்னிக்கிறேன். எனக்கு விரோதமாக இந்த மாதிரியெல்லாம் நடப்பித்தாங்க, நான் மன்னிக்கிறேன்ப்பா, அதை மறக்க பண்ணுங்கன்னு ஏசப்பா கிட்ட நம்ம ஹெல்ப் கேட்கலாம். யாரெல்லாம் மன்னிக்க முடியாம இருதயத்துல நம்ம கஷ்டப்படுறோமோ அவர்கள் எல்லோரையும் மன்னிக்க, அந்த சூழ்நிலைகளை மறக்க, என்னென்ன மோசமான விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில இதுவரைக்கும் நடந்ததோ எல்லாவற்றையும் மறக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஏசப்பாவோட உதவி இல்லாம நம்மளால யாரையும் மன்னிக்கவும் முடியாது, எந்த சூழ்நிலைகளையும் மறக்கவும் முடியாது. கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. பரிசுத்தமாக வாழலாம், சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழலாம், ஏசப்பாவை பிரியப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை வாழலாம். இவர்களெல்லாம் உங்களுக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் உங்க பட்சத்தில் வருவார்கள். ஏசப்பாவே அவர்களை கொண்டு வருவார். ஆமேன். Have a blessed day. God bless you.